Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா அரைக்க போகிறோம். மிளகு ரெண்டு சின்ன டேபிள் ஸ்பூனு, சீரகம், மஞ்சத்தூள், இது பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா இடிக்க முடிஞ்சால் இடிச்சுங்க. என்னால் இடிக்க முடியலன்னு நான் ஜாரில் மாற்றிக்கிட்டேன். ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதை அந்த மசாலாலாம் இதில் போட்டுங்க. மிளகு, சீரகம், பூண்டு அதெல்லாம், மஞ்சத்தூள்லாம். நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் உப்பு, கல் உப்பு போட்டுங்க. இதை நல்லா அரைச்சி வேறு பிளேட்டில் கொட்டிங்க. அப்புறம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சுங்க. லெமன் போட்டிங்கன்னா நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும் மீன் ஃப்ரை பண்ணும்போது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி, இல்லை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மீன் வந்து மசாலாவில் அப்படியே பட்டுக்கும். பாருங்க, நான் வந்து காணங்கழுத்தி மீன் தான் வந்து வால் மட்டும் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். தலையை வந்து குழம்பு வைக்க போகிறேன். உண்மையாகவே இந்த மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில். இப்போ வந்து நம்ம புளி வந்து ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் ஊற வச்சுருக்கோம். இது வந்து மீன் குழம்புக்கு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த மீன் வந்து மசாலா ஊறட்டும். பாருங்க, உங்களுக்கு வந்து புளிப்பு வேணும்னா கொஞ்சம் புளிப்பு வச்சுங்க, இல்லைன்னா புளிப்பு இல்லாமல் ஃபில்டர் பண்ணி ஊற்றிங்க புளியை. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். கடாயில் வச்சுங்க. மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு வந்து கால் டேபிள் ஸ்பூனு. அப்புறம் வெந்தயம் போட்டால் தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ வெந்தயம் போடுங்க, அது பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் நான் சின்னதாக வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிங்க. அப்புறம் தக்காளி ஒரு சின்னதாக ரெண்டு, அதையும் நல்லா வதக்கிங்க. ரெண்டு உப்பு போட்டு, உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க கால் டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நல்லா பச்சை ஸ்மெல் போன பிறகு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுங்க. அதையும் அந்த மசாலா வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லெல்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி இருக்குல்ல, அதுக்குள்ளே உப்பு சேர்த்து நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் தக்காளி புளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது செக் பண்ணிங்க காரம் புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு. கொதி வந்த பிறகு கொஞ்சம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் போட்டுங்க. இன்னும் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் மீனோட தலை போட போகிறோம். தலை போட்டு தான் நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் நீங்கள் தலை போட்டு குழம்பு வச்சிங்கன்னா.
தூரம் தூரமாக போடுங்க, பக்கத்து பக்கத்துலேயே போடாதீங்க. போட்டு நல்லா த மீன் குழம்புல முங்குற அளவுக்கு நல்லா இது பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. பாருங்க, வெந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடிங்க. நெக்ஸ்ட்டு ரசம் செய்ய போகிறோம். ரசத்துக்கு ஏற்கனவே சின்ன சைஸ் புளி, ரெண்டு தக்காளி போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா மஞ்சள்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுங்க. அப்புறம் வந்து அதுக்கு மசாலாவுக்கு வந்து மிளகு, சீரகம், பூண்டு, அப்புறம் தனியா கொஞ்சம் அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ தாளிக்க போகிறோங்க ரசத்தை. எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, கடுகு, வெந்தயம், பெருங்காய பொடி போடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி போடுங்க ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா இருக்குல்ல, ரசம் பொடி, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் வதக்கிட்டு தண்ணி கொஞ்சம் அதை கழுவி தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அந்த புளி தக்காளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிங்க. உப்புலாம் போட்டுருங்க, நான் உப்பு போட்டிருக்கேன். லைட்டாக அப்படியே நுர கட்டிட்டு வரும்போது நீங்கள் வேறு பிளேட்டில் ஊற்றிக்கலாம். ரசமும் ரெடி. நெக்ஸ்ட் மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு க ஒரு தோசைக்கல் வச்சுங்க, எண்ணெய் ஃபஸ்ட்டு விட்டுங்க. அதுக்கப்புறம் மீனை நல்லா மசாலா தடவி அதில் போட்டுருங்க. கருவேப்பிலை ஃப்ளேவருக்கு போடுங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் எண்ணெய் ஓரத்தில் விடுங்க. அப்போ தான் மீன் வந்து திருப்பத்துக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லா சைடும் கொஞ்ச நேரம் வந்துருச்சுன்னா அப்படியே திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுட்டே வந்தீங்கன்னா நல்லா வெந்துடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்புறம் உள்ளே வேகாது. பாருங்க, எல்லா சைடும் திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கழிச்சு திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா மீன் ஃப்ரை ரெடி. என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.